இருட்டு பூஜை முடிக்கிறத பாரு ஒரு சின்ன எலி அடிச்சு சாவடிக்க முடியல பெருசா வீரச பத்தி பேச போய் வந்து வாசல் கோலம் படுத போங்க கலகண்டேஸ்வரர் கொண்டாடி பேசுறேன் என்ன நீங்க அவர் கூட தான் பேசணுமா ஒரு நிமிஷம் இருங்க கொழுந்தனாரே கொழுந்தனாரே என்ன நீ அண்ணனுக்கு போன ஹலோ கலகண்டேஸ்வரர் தம்பி ராயப்பன் ஸ்பீக்கிங் நான் இங்க பேசுறேன் சார் என்னது ஐயா ஆமா அவரு கூட தான் இந்த பாத்ரூம்ல இருக்காரு இங்க கூப்பிடுறேன் ஒரு நிமிஷம் அண்ணே

என்னது போன அப்பா நான் காலேஜ் போறேன் என்னங்க வாடகை உம் மாசம் முடிஞ்ச அஞ்சாந்தேதி ஆனா ஒவ்வொரு வீட்டுக்காரரும் சந்தோஷப்படுவான் கை நிறைய வாடகை வருதுன்னு இங்க அப்படியா இருக்கு எவன் கூடிய இருந்தாலும் வாடகையே தர மாட்டேங்கிறாங்கன்னு லெவனே பண்ணாதீங்கன்னு இந்த மாசம் வாடகை நான் வாங்கி தரேன் ஒவ்வொரு மாசம் இப்படித்தான் சொல்றது எங்க வாங்கி தர இப்போ கொடுத்தீங்கல்ல பின்னாடி வாங்க நீ போய் அந்த வேலையை பாரு நான் பாதியை விட்டு வந்த மீதி போய் முடிச்சுட்டு வர்றேன் அப்பா என்னம்மா நான் போயிட்டு வரேன்ப்பா வாடா சரிப்பா இப்போ சார் கூட்டம் தொடக்க போட்டு இருக்கேன் நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க இது என்ன சார் கேள்வி நான் தான் வீட்டு ஓனர் நீங்க வாடகைக்கு இருக்கிறீங்க இன்னைக்கு தேதி அஞ்சு வாடகைக்கு கொடுத்தீங்கன்னா நான் சந்தோஷமா வாங்கிட்டு போயிடுவேன்

இல்லை சுவருக்கு வெள்ளை அடித்தாயா இல்லை நான் உனக்கு மாமனா மச்சாடா மாட்டவனே மாடம் கேட்டவனே அட கேட்டார்னே வாடகை இல்லை என்று ஒரு முறை சொன்னால் உழைக்கவில்லை உழைக்கவில்லை ப்ரோ வாதமில்லை மாதம் மாதம் வாடகை கேட்டு என் வீட்டு முன் வாசலில் வந்து நிற்பதை மறந்து விடு இப்பொழுது நீ ஓடிவிடு இல்லை என்றால் உன் பழகித் தலை எகிரி விடும் சாக்கிறதா என்ன

உங்க கூட பெரிய தொல்லையே போச்சு மாதமான நீங்கள் வந்து வாட கேக்குறது நான் பதில் சொல்றது எவன் நாள் இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு பண்ணிடறணும் வாட இடவு மகனே காசை போட்டு நாங்க வீட்டை கட்டிட்டு வாடகை கேட்டா அதுக்கு பதில் சொல்ல ஒரு கஷ்டமா இருக்கு இன்னைக்கு ரெண்டில் ஒன்னு முடிவு பண்ணிருப்பாரு ஆ உட்காரு உட்காரு சாருங்க ஆ ஏ மாதம் மாதம் நமக்கு சங்கடமா இருக்கு இன்னைக்கு ரெண்டுல ஒன்னு முடிவு பண்ணிடுறது நான் என்னன்னு சொல்லுறீங்க என்ன பகுந்துடுவேன் நான் ஆம்பளுதா இருக்குன்னு நினச்சேங்க நான் இப்போ ஏதோ பேசி முடிவு எடுக்கலாம்னு வீடு கட்டணும் யாரு கொத்தனாரு

இதுவே இல்லையா ஏய் இப்ப தெரியுதா இந்த காலடியை கெடுத்தது யாருன்னு யாரே இந்த கோயம்புத்தூருக்குள்ளம்தான் இவன் தலையில ஒரு இடியை போட்டோம்னா எல்லாம் சரியா போயிடும் வாங்க அரைச்சி கொடுக்கும் என்னடா இந்த மாதம் எவருமே வாடகை கொடுக்க மாட்டேங்கிறான் அழகண்டே முனிமா இந்தாங்க வாடகை முனிமா நீ ஒரிஜினலா மாசம் மாதம் வாடகை கரெக்டா குடுக்குற வேற எவருமே குடுக்க மாட்டேங்கிறா என்னங்க வீட்டுக்கு சொந்தக்காரர் நீங்க குடி இருக்கிறவங்க அவங்க வாடகையை கொடுங்கறா நாய்களான்னு அதை பற்றி கேக்க வேண்டியது

ராயப்பா எங்க போகணும் சார் எங்க போல உன்ன பக்கத்தான் வந்தேன் அப்படியா என்ன விஷயம் நம்ம அண்ணன் ஜெயன் டேஸ்வர் காலைல குடி இருக்கிற எந்த பேமெண்டியும் வாடகை கொடுக்க மாட்டேங்குறான் ஒரே பிரச்சனை எங்க அண்ணன் என்ன திட்டுறாரு அவங்க ஓட ஓட வரட்டணும் விரட்டுதான் போச்சு அச்சை என்னால முடியல நீ விரட்ட போறியா நாளை நல்ல நிலபடியா பாறியா அப்டியா ஆஹ் துஜோ என்னால வச்சு காலி பண்ணா நாளைக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுமே நீ சொல்றது வாசல் தான் என்ன பண்றது என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு சொல்லட்டுமா உனக்கு ஐடியாவா வா வாடகை வசூல் பண்ணதானே பண்ணதானமா அப்படிதான் சொல்லு இவ காலனில ஏதாவது காலி விடு இருக்கா நீ வரக்கூடிய இருக்கா இருக்கு ஒரு வயசானவன் சின்ன பொண்ண கல்யாணம் பண்ணவன பார்த்தா இங்க குடி வச்சுட்டா மாசம் மாசம் வாடகை எப்படி வரும் தெரியுமா வயசானவனுக்கும் சின்ன பொண்ணுக்கும் வாடகைக்கு என்ன ஏசம் தான் பக்கத்துல சால்னா கடையும் கோயில் பக்கத்துல பூக்கடை இருந்தா வியாபாரம் எப்படி நடக்கும் நடக்கும் அதே மாதிரி இவங்களை குடி வச்சா மாசா மாசம் வாடகை தன்னால வரும் ஐயோ மறுபடியும் புரியல புரியல Ha <laughs> ha